கலித்தொகை - மருதக் கலி பொய்கைப் பூ புதிது உண்ட வரி வண்டு கழி பூத்த நெய்தல் தாது அமர்ந்து ஆடீஇ, பாசறைச் சேப்பினுள் செய்து இயற்றியது போல வயல் பூத்த தாமரை மை தபு கிளர் கொட்டை மாண் பதி படர்தரூஉம் கொய் குழை அகை காஞ்சி துறை அணி நல் ஊர். அன்பு இலன் அறன் இலன் எனப்படான் என ஏத்தி நின் புகழ் பல பாடும் பாணனும் ஏமுற்றான். நஞ்சு உயிர் செகுத்தலும் அறிந்து உண்டாங்கு அளி இன்மை கண்டும் நின் மொழி தேறும் பெண்டிரும் ஏமுற்றார். முன்பகல் தலை கூடி நண்பகல் அவள் நீத்து பின்பகல் பிறர் தேறும் நெஞ்சமும் ஏமுற்றாய் என ஆங்கு கிண்கிணி மணித் தாரோடு ஒலித்து ஆர்ப்ப ஒண்தொடி பேர் அமர் கண்ணார்க்கும் படு வலை இது என ஊரவர் உடன் நகத் திரிதரும் தேர் ஏமுற்றன்று நின்னினும் பெரிதே. நீர் நிறைந்த குளத்தில் உள்ள பூக்களின் தேனை முதலில் குடித்த வரி வண்டுகள் பிறகு கழிமுகத்தில் பூத்த நெய்தல் பூக்களின் மகரந்தத்தை உண்டு மகிழ்ந்து ஆடின. வயல்களில் தாமரை மலர்கள் பச்சை இலைகளுக்கிடையே செம்மண் நிற களிமண்ணில் யாரோ திட்டமிட்டு அழகுறப் பொருத்தியது போல பூத்திருந்தன. குற்றமில்லாத பளபளப்பான விதைகள் நிறைந்த தாமரை மலர்கள் சிறந்த நீர்நிலைகளில் படர்ந்து நிறைந்திருக்கும். பூக்களை பறிக்க உதவும் கிளைகளைக் கொண்ட நெருங்கிய காஞ்சி மரங்கள் நிறைந்த துறைகள் உள்ள அழகான நல்ல ஊருக்குத் தலைவனே! இவன் அன்பு இல்லாதவன் அல்லன், அறம் இல்லாதவன் அல்லன் என்று உன்னை புகழ்ந்து பல பாடல்களைப் பாடும் பாணன் கூட இப்போது உன் செயல் கண்டு ஏமாற்றமடைந்து விட்டான். நஞ்சு உயிரைப் போக்கும் என்று தெரிந்தும் அதை உண்பது போல நீ இரக்கமற்றவன் என்பதைக் கண்டும் உன் வார்த்தைகளை நம்பிய பெண்களும் இப்போது ஏமாற்றமடைந்து விட்டார்கள். காலையில் ஒருத்தியுடன் கூடி மகிழ்ந்து நண்பகலில் அவளை விட்டுப் பிரிந்து மாலையில் வேறு பெண்களைத் தேடிச் செல்லும் உன் நெஞ்சம் கூட ஏமாற்றமடைந்து விட்டாய். உன்னால் நீயே ஏமாற்றப்பட்டாய். ஆகவே கிண்கிணி மணிமாலைகளோடு ஒலித்து ஆர்ப்பரிக்கும் ஒளி பொருந்திய வளையல்களையும் பெரிய மையெழுதிய கண்களையும் உடைய பெண்களுக்கும் இவன் ஒரு பெரிய வலை என்று ஊர் மக்கள் எல்லோரும் உன்னைக் கண்டு சிரித்துக் கொண்டே திரிகிறார்கள். அதனால் உன் தேர் உன்னை விடவும் மிக அதிகமாகவே ஏமாற்றமடைந்துவிட்டது. சுருக்கம்: அழகுமிக்க நாட்டின் தலைவனானாலும் இந்த தலைவன் உண்மையில் அறமற்றவன் என்பதை அவன் தொடர்ந்து பெண்களை ஏமாற்றும் செயலால் பாணர்களும் பெண்களும் உணர்ந்துவிட்டனர். காலையில் ஒருத்தியுடன் கூடி மாலையில் வேறு ஒருத்தியைத் தேடும் அவனது இரக்கமற்ற குணம் அவனைத் தானே ஏமாற்றிக் கொண்டது. இதன் விளைவாக அவன் பெண்களுக்கான ஒரு பெரிய வலை என ஊராரால் ஏளனம் செய்யப்பட்டு அவனது நற்பெயர் முற்றிலும் கெட்டுப் போனது.
ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.